பிரேமலதா விஜயகாந்த் அவர்கிட்ட பிரஸ் மீட்ல ஒவ்வொரு வாட்டியும் பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகையாளர் வந்து மூணாவது தூணுன்னு சொல்றோம். ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் எந்த ஒரு மீட்டு பிரஸ் மீட்லயுமே வந்து ஒரே கேள்விதான் கேக்குறீங்க. ஏன் நான் இப்ப தூத்துக்குடிக்கு வந்திருக்கேன், தூத்துக்குடி மக்களை பத்தி கேட்கக்கூடாதா? மக்கள் பிரச்சனையை பத்தி கேட்கக்கூடாதா? மக்கள் நல்லா இருந்தாதான் அந்த நாடு நல்லா இருக்கும். மக்கள் தான் எல்லாமே, மக்களுக்காக தான் நாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தூத்துக்குடியில உப்பளம் பிரச்சனை இருக்கு. இந்த கப்பல் தளம் வர்றதுனால வந்து உப்பளம் செய்ய வேலை பார்க்கக்கூடிய அந்த சிறு குறு விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி கேட்கலாமே, எதுக்காக வந்து தேவையில்லாததான் கேக்குறீங்க? எப்ப ஒரு பிரஸ் மீட்லயுமே இதை பத்தி தான் கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு என்ன கேக்குறாங்கன்னு அவங்க சொல்றாங்கன்னா, கூட்டணி யாரு கூடன்னு கேக்குறீங்க, இல்ல விஜயை பத்தி கேக்குறீங்க, இதை தவிர உங்களுக்கு வேற எந்த கேள்வியுமே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் கோவமா வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்காங்க. இதுக்கு மேல வந்து இந்த மாதிரி கொஸ்டின் வந்து என்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க, நான் இதுக்கு பல தடவை பதில் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க பத்திரிகையாளருக்கு வந்து பதில் கொடுத்திருக்காங்க.